மூஞ்சியை கிட்ட கொண்டு வாயேன்.
ஐயோ
So welcome guys, welcome back to Wickrum new video. உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. கைஸ், நான் இன்ஸ்டாகிராமை திறந்தாலே என் ஃபீடு ஃபுல்லா ஒரே ஒரு படத்தோட ரீல்ஸ் மீம்ஸ் மட்டும் தான் ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. அது என்ன படம்னு பாத்தீங்கன்னா அதுதான் aan paavam pollathathu.
ராணினா ராஜாவோட பொண்டாட்டின்னு.
ராணினா ராணி தான்.
ஏன் ப்ரோ போன மாசம் வந்த படத்தை இப்ப பேசுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இப்பதான் ஓடிடில விட்டுருக்காங்க. ஏன்னா இப்பதான் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஸோ அதனாலதான் அதை பத்தி இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ நானுமே இப்பதான் பார்த்தேன் படத்தை. ஸோ அதனாலதான் இந்த படத்தை பார்த்து இந்த படத்துக்கு வீடியோ போடணுன்றதுக்கான முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கு.
கரெக்ட்.
எந்த சீன்னாலும் மன்னிச்சிருவேன், ஆனா இன்னும் ஒரு சீன் இருக்கு கைஸ். அந்த ஒரு சீனுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தே ஆகணும்னு உட்காந்து எடுத்துட்டு இருக்கேன்.
My choice. It's my choice. It's my choice. My choice.
இந்த படத்துல இருக்க சீன்ஸ் எல்லாமே நிறைய மாற்று கருத்துக்கள் எனக்குமே இருக்கு. ஏன்னா உண்மையாவே feminism பேசியிருக்காங்களா, இல்ல pseudo feminism பேசியிருக்காங்களா, இல்ல உண்மையாவே ஆண்களோட கஷ்டத்தை சொல்லியிருக்காங்களா, aan paavam பொல்லாதுதானா?
உன் கூட நான் 400 வருஷம் வாழணும் சிவா.
இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் கைஸ்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நம்ம டைரக்டா அப்படியே வீடியோக்குள்ள போவோம். இல்ல எனக்கு இது என்ன மாதிரியான கம்பாரிசன் இது?
சொல்லையா சொன்னேன்.
எனக்கு இந்த ஈத்த வீட்டுக்காரியா பிடிச்சிருக்கு, நானும் போய் முத்த கொடுக்கட்டுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இது என்ன கம்பாரிசனு?
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல.
அதுவும் ஸ்டார்டிங்லேயே நோட் பண்ணீங்களா கைஸ், ஒரு பொண்ணோட ரீல் வருது, அதை இன்ஸ்டாகிராம்ல அவன் பாக்குறான். அந்த பொண்ணை பார்த்து அவன் அப்படியே சிரிக்கிறான், அதை என்ஜாய் பண்றான். அடுத்து ஸ்வைப் பண்ணும் போது அவன் ஒய்ஃபோட ரீல் வருது, அதுக்கு கீழே எல்லாருமே மத்தவங்க அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்றாங்க. அவனுக்கு அது ட்ரிகர் ஆயிடுது, என்ன நம்ம ஒய்ஃப் எப்படி கமெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி அவனுக்கும் வருது. அதே தான் அந்த பொண்ணோட வீட்டுக்காரனுக்கும் அந்த பொண்ணோட லவ்வருக்கும் நடக்கும். நீ அந்த பொண்ணு இப்படி போன்ல பார்த்துட்டு நீ என்ஜாய் பண்ற மாதிரி தானே அவன் உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அந்த இடத்துல இவன் என்ன பண்றான் அப்படின்னா போய் போஸ்ட் டெலீட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ சாமி.
Oh my God.
Comments போடுறவங்க போட்டுட்டே தான் கைஸ் இருப்பாங்க இன்ஸ்டாகிராம்ல, சோசியல் மீடியால. அதுவும் இப்ப இருக்க டைம்லலாம் ஆப்வியஸ்லி சோசியல் மீடியா எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொண்ணு போஸ்ட் போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா கீழே கமெண்ட்ஸ் அப்படிதான் வருது. அதுக்காக அந்த பொண்ணு போற போஸ்ட போய் டெலீட் பண்ணுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்துல ஃபுல்லாவே ஆண் பாவம் பொல்லாதுன்னு போடுறாங்க. இல்ல இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்களோட கஷ்டத்தையே பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா பேசியிருக்காங்க. அதுவும் கடைசியில கிளைமேக்ஸ்ல பேசியிருக்காங்க. ஆனா அதுக்கும் படத்துல ஃபுல்லா காமிச்சதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல ஜாக்கெட் போடவா, மின்னல் அடிக்க.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சமதல பாடவும் செய்வேன். சேலையில வீடு கட்டவா.
எனக்கு இதை விட இன்னொரு சீன் தான் ட்ரிகர் ஆச்சு. அது என்னன்றதை இப்ப நான் காட்டுறேன்.
எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. இங்கெல்லாம் சிங்கிள் பிளீட்டும் ஸ்லீவ்லெஸ்ஸும் போட்டா ஒரு மாதிரி பார்க்க தான் செய்வாங்க.
அவங்க தப்பா பாக்குறாங்கன்னா நீ போய் அவங்கள கேளு, ஏன் என் பொண்டாட்டி தப்பா பாக்குறேன்னு.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்ப என்ன மைத்துக்கு ட்ரெஸ்ன்றது கம்ஃபர்டபுளுக்கு தான், கிளாமருக்கு கிடையாதுன்னு பெரிய புட்டிங்க மாதிரி பேசின.
அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஸ்லீவ்லெஸ் போட்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கவங்க எல்லாம் என் சொந்தக்காரங்க, ஸ்லீவ்லெஸ் ஏன் போட்டு வந்திருக்க, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வான்றான். என்ன வீடியோ எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணமே இதான் கைஸ். அந்த இடத்துல அவங்க அப்படி பாக்குறாங்க அப்படின்னா நீ பாக்காதீங்கன்னு சொல்லி போய் பேசுறது அவங்ககிட்டயா, இல்ல அதை அவாய்ட் பண்ணிட்டு நீ இக்னோர் கூட பண்ணிருக்கலாம். மாற வேண்டியது அவங்களா இல்ல உன் பொண்டாட்டியா? ஸ்லீவ்லெஸ் போட்டதே இவங்களுக்கு தப்பா இருக்குன்னா
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எனக்கு என்னன்றது தெரியல கைஸ். ஸ்லீவ்லெஸ்னா இது வரைக்கும் இருக்குமா? பட் ஆனா ஜாக்கெட் எது வரைக்கும், இது வரைக்கும் இருக்கும். இவ்வளவு தூரம் தான் டிஃபரன்ஸ். இவ்வளவு தூரம் தான் டிஃபரன்ஸ். இந்த டிஃபரன்ஸுக்கு இவங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வான்றாங்க. அதாவது கல்யாணம் ஆன புதுசுலேயே ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறாங்க, நீ ராணி மாதிரி இருக்கலாம், இது உன் வீடு, நீ எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணா உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, எல்லா ஆண்களுக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா உண்மையாவே ஒரு பொண்ணுக்கு எந்த இடத்துல எப்படி ட்ரெஸ் பண்ணணுன்றது அது அவங்களுக்கு தெரியும் கைஸ். நானே கண் கூட பார்த்திருக்கேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி பிஹேவ் பண்றாங்க அவங்க பார்ட்னர் கிட்டாங்கும் போது நானே பார்த்திருக்கேன். அவங்களுக்கு அது உண்மையாவே தெரியும். நம்ம காலங்காலமா படிச்சுட்டு வரோம், நமக்கு ஆண்களுக்கு ஒரு எஜுகேஷன்ஸ் இருக்கு, நம்ம வெளியே போறதுக்கு யாரும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணல, முன்னாடியில இருந்தே சொல்றேன். பட் ஆனா இப்ப பெண்களுக்கு இப்பதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-100 வருஷமா தான் படிச்சுட்டே வராங்கன்னு நினைக்கிறேன். 1950ஸ்க்கு முன்னாடி. இப்போ நான் அவ்வளோலாம் வேணாங்க கைஸ், நம்ம வீட்லயே பார்த்துப்போம். நம்ம மோஸ்ட் ஆஃப் the அப்பா அம்மா படிச்சிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா 50-50 தான். ஒரு சில வீட்டுல அப்பா அம்மா படிச்சிருப்பாங்க, ஒரு சில வீட்டுல படிச்சிருக்க மாட்டாங்க. நான் நம்ம ஜென்ரேஷன் இப்ப இருக்கவங்களோட அப்பா அம்மா சொல்றேன், படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட அப்பா அம்மா, அதாவது நம்மளோட தாத்தா பாட்டி, அவங்க படிச்சிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அதோட பெர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமா போகும். 70-30 மாறும். தாத்தா வேலைக்கு போவாங்க, பாட்டி படிச்சிருக்க மாட்டாங்க, பாட்டி வேலைக்கு போக மாட்டாங்க. 30% வீட்டுல மட்டும்தான் தாத்தாவும் பாட்டியும் படிச்சிருப்பாங்க, தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வேலைக்கு போவாங்க, அந்த மாதிரி இருந்திருக்கும். அவங்களோட அப்பா அம்மா, அதாவது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோட அவங்களோட இதை எடுத்துட்டோம்னா அது ரொம்ப கம்மியாகும். அந்த பெர்சன்டேஜ் ரேஷியோன்றது ரொம்ப கம்மியாகும். 70-30ல இருந்து இது 90-10க்கு போயிடும். கொஞ்சம் 10% பீப்புள் தான் படிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் உமன்ஸே படிச்சிருக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மென் தான் படிக்க தெரியும், அவங்களுக்கு தான் எழுத படிக்க தெரியும், சைன் போட தெரியும். இது வெளியே நீ போய் சர்ச் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க முன்னாடி ஜென்ரேஷனை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு அவங்க விமன்ஸ் படிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு, எந்த அளவுக்கு அவங்க வெளியே வந்து பேசியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு ஜாப்ல போய் ஒரு பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்காங்கன்றது நமக்கே தெரிஞ்சிருக்கும். 21st செஞ்சுரியில இப்பதான் கொஞ்சமா படிச்சு எஜுகேஷன்ல கொஞ்சம் டெவலப் ஆகி இப்பதான் படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வராங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் ஃப்ரீடம்னு பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸே நம்ம இப்பதான் கொடுத்துருக்கோம், இன்னும் கிடைக்கல. விமன் பேசும்போது மென்னுமே இத்தனை நாள் அவங்கள சப்ரஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனா இப்போ மென்னுமே சப்போர்ட் பண்றாங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். அந்த மாதிரி இருக்க டைம்ல இவங்க 4 பேரு, ஒரு 4 ஆண்கள்ல ஒரு 60-70 வயசு கிழவங்க பாக்குறாங்கன்றதுக்கு அந்த பொண்ணை போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்றாங்க.
என்ன என்ன எழவி அது?
கம்ஃபர்டபுளுக்கு தான். கம்ஃபர்டபுளுக்குங்கும் போது அவங்களுக்கு எது ஓகேவோ, அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு பேர் தான் கம்ஃபர்டபுள்.
அவ்வளவுதாங்க மேட்ரு.
அடியே, இது ஜியு போப்பு தாண்டி. இது உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே எனக்கு தெரியும். அப்ப சொன்னா அவமானத்துல எங்க இந்த மாப்பிளைய பிடிக்கலன்னு சொல்லிருவியோன்ட்டு நான் ஏதோ தப்பா சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிட்டேன்.
இந்த ஜி போப் சீனு, அப்புறம் அம்பேத்கர் பிறந்த ஊர் என்னன்னு கேட்டதுக்கு போர்பந்தர்னு சொல்லிட்டு இருப்பாங்க தெரியுமா?
போர்பந்தர் அம்பேத்கர் பிறந்த இடம்.
இந்த ரெண்டு சீனுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பொண்ணோட கேரக்டரை வேணுக்கும்னே டம்பா காமிச்சா மட்டும்தான் அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ண முடியும் அந்த ஆப்போசிட் கேரக்டர் முன்னாடி. அதுக்காகவே வேணுக்கும்னே எழுதின மாதிரிதான் இந்த சீன் எல்லாமே. அவங்க வீட்டுல அந்த ஜி போப்போட போட்டோ ஒட்டி இருக்கு, பெரியாரோட போட்டோ, அம்பேத்கரோட போட்டோ, ஜி போப்போட போட்டோ ஒட்டி இருக்கு. அந்த பொண்ணோட வீட்டுல இருக்க போட்டோ அந்த பொண்ணுக்கு தெரியாதா அது யாரு அப்படின்னு? அந்த டம்பா காட்டினா மட்டும்தான் அவங்களால அந்த feminism பேசுறவங்கள கொஞ்சம் இந்த தப்பா ஃபேக் feminist ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க இல்லையா, ஃபேக் feminist காட்டுறாங்க இல்லையா, சோ அவங்களுக்கு எல்லாமே ஒன்னும் தெரியாதுன்ற மாணிக்க இந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாமே இப்படி வைக்கிறாங்க. சோ நான் fake feminist இல்லைன்றதே நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இந்த pseudo feminism காட்டுறதுக்கான வழி எக்கச்சக்கமா இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பட் அதெல்லாம் நீங்க காட்டாம feminism பேசுறவங்களுக்குள்ள உள்ள லைட்டா சொருவி விட்டு அவங்க எல்லாத்தையுமே ஃபேக் ஃபெமினிஸ்டா காட்டுறதுக்காக இந்த மாதிரி அவங்க கேரக்டரை டம்ப் ஆக்கி அதுக்கேத்த மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாங்க. இதுல வந்து சூடோ ஃபெமினிசமே இல்ல, போற போக்குல ஃபெமினிஸ்டை தான் அவங்க அட்டாக் பண்றாங்க. சோ feminism பேசுறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்ற மாதிரி. ஆக்சுவலி சூடோ ஃபெமினிசம்னா ஈக்குவாலிட்டி பேசுவாங்க, பட் ஆனா அவங்க மென்னை சப்ரஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும் அவங்களோட ஐடியாலஜி. மென்னை யூஸ் பண்ணிப்பாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப டிவோர்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அலிமோனி கேட்பாங்க, வா தமிழாவான்னு நினைக்கிறேன். சோ அதுல கூட பேசியிருப்பாங்க, ஒரு கோர்ட்ல ஒரு லாயர் வந்து பேசியிருப்பாங்க அந்த டிபேட் ஷோல கூட.
உங்க அம்மா அப்பா விட்டுட்டு தனியா நம்ம போறதுக்கு ஒத்துக்கலனா உன் மேல நான் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கொடுப்பேன் இப்படின்னு ஆண்களை கார்னர் பண்ணி உன் மேல டொமஸ்டிக் வயலன்ஸ் கொடுப்பேன்றத ஒரு மிஸ்யூஸா ஒரு அட்வான்டேஜஸா பெண்கள் எடுத்துக்கிறாங்க.
கோர்ட்லயும் சரி ஜுடிஷியல் சிஸ்டம்லயும் சரி பொண்ணுங்களுக்கு தான் நிறைய லாஸ் இருக்கு, பொண்ணுங்க அதை தப்பா யூஸ் பண்ணிக்கிறாங்க, மென்னுக்கு அகைன்ஸ்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஃபேக்கா கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து ஃபேக்கா ஒரு அலிகேஷன்ஸ் வச்சு மென்னை அந்த மாதிரி தப்பா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஐடியாலஜி இந்த மாதிரி தான் இருக்கும். மென்னும் விமனும் ஈக்குவலா இருக்கணும்ன்றதெல்லாம் சூடோ ஃபெமினிசம்லேயே வராது. அவங்க கம்ப்ளீட்டா இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டில தான் இருப்பாங்க.
என்ன வேணா பண்ணிக்க.
இறுகப்பற்றுன்னு ஒரு படம் வந்துச்சு, நம்ம ஸ்ரீனாவும் சானியாவும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. சோ அதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குன்றனால ஒரு சில விஷயத்த வச்சு வேணுக்குமே அந்த பொண்ணை டம்பா காட்டுவாங்க. அதாவது டம்ப்னே ப்ரொஜெக்ட் பண்ணுவான், காட்ட மாட்டாங்க. அந்த படத்துல அந்த பொண்ணு வந்து டம்ப் கிடையாது. பட் ஆனா ஹீரோ வந்து அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவான். ஸ்ரீ வந்து போய் அந்த பொண்ணை are you not dump, நீ டம்பா, நீ டம்ப் தானே அப்படிதான் பேசிட்டு இருப்பான்.
உனக்கு ஒரு மெயின் டோரை கூட ஓபன் பண்ண தெரியல. 10,000 தடவை சொல்லியிருப்பேன், அப்ப கூட சீட்டை பின்னாடி புஷ் பண்ண தெரியல, மேப் பார்த்து ரூட் சொல்ல தெரியல. இதுக்கு பேர் என்னது? Are you not dumb? நீ ஏன் தெரியுமா தத்தின்னு ஒத்துக்க மாட்ற? ஏன்னா நீ தத்தின்னு தெரியாத அளவுக்கு ஒரு தத்தி நீ.
சோ அவ டம்பா நான் தத்தி தான் தத்தி தான் அவ சொல்லி அழுவா தலையில அடிச்சுட்டு.
ஆமா, நான் தத்தி தான். போதுமா? நான் தத்தி தான், தத்தி தான், தத்தி தான்.
சோ அதே மாதிரிதான் இந்த படத்துல இந்த ஹீரோயினோட கேரக்டர் ஃபுல்லாமே டம்பா தான் காமிச்சிருக்காங்க.
ஒன்னும் தெரியாத மண்ணு கூதி.
உண்மையாவே சூடோ ஃபெமினிசத்தை காட்டுறதுக்கு இந்த படத்துல நிறைய சான்சஸ் இருக்கு. நான் எப்படி எப்படி வேணா காமிச்சிருக்கலாம் சூடோ ஃபெமினிசத்தை.
ரத்தம்
பட் ஆனா அதெல்லாமே இவங்க ட்ரையே பண்ணல. ஸ்கிரிப்ட்ல கொஞ்சம் வீக்கான ரைட்டிங் தான் நான் என்ன பொறுத்தளவு சொல்லுவேன். ஸோ இது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே ஹேண்டில் பண்ணிருக்கலான்றதான் என்னோட கருத்து. இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப அந்த பொண்ணுக்கு உண்மையாவே ஜி போப்பது கார்ல் மார்க்ஸ் எதுனே தெரியலனே வச்சுப்போம், உங்க பாயிண்ட் படியே வருவோம். அதே மாதிரி சேம் லைக் அம்பேத்கர் பிறந்த ஊர் போர் பந்தர்னே வச்சுப்போம், காந்தி தான் அங்க பிறந்திருக்காரு. பட் ஆனா அந்த பொண்ணுக்கு அம்பேத்கர் தான் தெரிஞ்சிருக்கு, அந்த பொண்ணு தப்பா புரிஞ்சுக்குனே வச்சுப்போம். தப்பா தான் புரிஞ்சு வச்சிருக்கா, தப்பான நாலேஜ் இருக்கிறனால அவ என்ன ஃபேக் ஃபெமினிஸ்டா? இது என்ன மாதிரியான சீன்னே தெரியல கைஸ் எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
Feminism is just simple நண்பர்களே. Equal rights, equal opportunities, equal freedom, equal respect இருக்கணும் அவங்களுக்கு. இப்போ ஈக்குவல் ஃப்ரீடம்ங்கிறது நான் எதை மீன் பண்றேன் அப்படின்னா, நைட் நேரம் வெளியே போறது, பசங்க எப்படி ஜாலியா போறாங்க அதுல மட்டும் நான் சொல்ல வரல. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் சேரும் போது அவங்க என்ன கோர்ஸ் படிக்கணும், என்ன டிகிரி படிக்கணும், படிக்கணும்ன்றதுக்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும் தெரியுமா? படிக்க வேணாம், கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ற இன்னும் ஒரு தாட் தான் நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ ஸ்கூல் முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. Choice is also freedom, அதை தான் நான் மீன் பண்ண வரேன். ஸோ நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேங்கும் போது that's also freedom, அது ஃப்ரீடம் தான். ஸோ சேம் லைக் அதே மாதிரி தான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ள நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. ஸோ அப்படி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களால வேலைக்கு போற லைஃபை என்ஜாய் பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருந்துச்சுன்னா அது அங்கேயே குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஆயிரும் கல்யாணத்துக்கு முன்னாடி. சோ அந்த இடத்துல அவங்களோட ஃப்ரீடம் கம்மியாகுது. சோ அந்த பொண்ணு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ, அந்த பொண்ணு என்ன டிசைட் பண்ணணும், அந்த பொண்ணு என்ன டிசிஷன் எடுக்கணும்ன்றது அந்த பொண்ணு தான் எடுக்கணும்.
रुको जरा, सबर करो।
நீங்க ஏன் உங்க ஹஸ்பண்டுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க?
காஃபி போட்டு கொடுத்ததா? நான் உங்களுக்கு தானே கேட்டேன். அப்படின்னா நான் உங்களுக்காக வேலை செய்யறதுக்கா பிறந்திருக்கேன்? நான் உங்களை கேட்டது ஹாஸ்பிட்டாலிட்டி, அவரை கேட்டது லவ். அவரை சம்பாதிக்கிறதெல்லாம் நான் உரிமையா செலவு பண்றேன்ல, அப்ப நான் என் புருஷனுக்கு செய்யறதுல என்ன தப்பு? It's my choice இல்ல?
நிறைய பேரு அப்பா அம்மா வீட்டுல அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. அதோட தாத்தா பாட்டி எடுத்துக்கிட்டாலுமே பாட்டி ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, தாத்தா வந்து வேலைக்கு போவாரு. சோ தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸா வந்து பொண்ணுங்க வந்து வீட்டுலதான் இருக்கணும், பொண்ணுங்க வந்து வேலைக்கு போக கூடாது. பையனும் அதே மாதிரி ஒரு வேலைக்கு போய் படிச்சு உட்கார்றான். ஈக்குவலா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க அப்படின்னா, இப்ப காலையில 8 மணிக்கு ஆபீஸ் இல்ல 9 மணிக்கு ஆபீஸ் அப்படின்னா ரெண்டு பேருமே 5 மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்கணும். அந்த இடத்துல ஆம்பளை மட்டும் படுத்துங்குவான், பொண்ணு மட்டும் எந்திரிச்சு வேலை பார்க்கணுன்றது கிடையாது. காலையில சாப்பாடு நீ செய்யணும், மதியானத்துக்கு ஆபீஸ் கொண்டு போறதுக்கு நீ செய்யணும். இப்போ அந்த இடத்துல ஒரு பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது காஃபி வந்து நான் போட்டு கொடுக்குறேன் என் ஒய்ஃபுக்கு அப்படிங்கும் போது அந்த மாதிரி ஒரு சொசைட்டில ஒரு சேஞ்ச் எப்போ வரும்ன்றதுதான் எனக்கு தெரியல. To all women, if you really need a guy like this, I am here for it, please hire me.
Hello மகனே, ரிக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
நீ ஸ்கூல் முடிக்கிறியா, ஸ்கூல் முடிச்சோன்னா காலேஜ் சேர்றியா, காலேஜ் முடிச்சோன்னா நீ வேலைக்கு போய் தான் ஆகணும். ஒரு பொண்ணுக்கு அந்த கேள்வி இருக்கும், நீ வேலைக்கு போனாலும் போலாம் போகாம இருக்கலான்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்க வீட்டுல யாருக்காவது வரன்னு பாக்குறாங்க, யாருக்காவது கல்யாணம் அந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சைட்ல பாக்குறாங்க அப்படின்னா மேட்ரிமோனி ஆப்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா அவங்க போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சில பொண்ணுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு போக மாட்டாங்க, நாட் ஒர்க்கிங்னு போட்டிருப்பாங்க. பட் ஆனா எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா 50 lakhs 70 lakhs போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல விமனுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து அங்க இருக்கு, அதை வந்து அக்செப்ட் பண்றாங்க, சொசைட்டி அக்செப்ட் பண்ணுது. அதே மேட்ரிமோனில ஒரு மென்னு நாட் ஒர்க்கிங்னு போட்டு அந்த மென்னு வந்து 20 LPA 30 LPA வாங்குற பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட முடியுமா? ஒரு ப்ரொஃபைல் இருக்க முடியுமா? அது வந்து இருக்காது இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது அந்த இடத்துல சேஞ்ச் ஆகுது.
ஆம்பள மாமா ஆண் நெடில்.
ஒவ்வொரு ரூபாயும் உன்னை கேட்டுதான் செலவழிக்கணுமாங்கிறது அடிமைத்தனம்னா, ஓடா தேஞ்சு உழைச்சு சம்பாதிச்ச காசை குடும்பம், மனைவி, குழந்தை, படிப்பு, மருந்து, மாத்திரை, கடன் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு தனக்குன்னு ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாம இருக்க ஆண்களும் அடிமைதானே மேடம். நீ சம்பாதிக்கிற காசை நான் சுதந்திரமா செலவு பண்ண முடியலங்கிறத விட நான் சம்பாதிக்கிறத நானே சுதந்திரமா செலவு பண்ண முடியலங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை மேடம். இங்க ஆண்களுக்கு எங்க மேம் இருக்கு பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ்?
ஒரு ஆணோட வாழ்க்கை வந்து ஒரு பேஷனை நோக்கி போறது எல்லாமே ஒரு 23ல இருந்து 27 வயசு இந்த வயசு தாங்க. அந்த வயசுலதான் அவனோட பேஷன் அவன் கண்டினியூ பண்ணலாமா, தன்னோட ட்ரீம் அச்சீவ் பண்ணலாமா அப்படின்றதுக்கான ஒரு டிசிஷன் எடுக்கிறதே அவனுக்கு அங்கதான் இருக்கும். அண்ட் அந்த டிசிஷனை டிராப் பண்றதுக்கான முடிவுமே அவன் அங்கதான் எடுப்பான். கரியரே தூக்கி போட்டு நம்ம ஃபேமிலி தான் முக்கியம், நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நம்ம அப்பா அம்மாவை பார்க்கணும்ட்டு அந்த ரெஸ்பான்சிபிள கையில எடுக்கிறதுக்கான ஏஜே பாத்தீங்க அப்படின்னா அந்த 23 வயசுல இருந்து 27 வயசுக்குள்ள மட்டும்தான். அதுக்குள்ள அச்சீவ் பண்ண ஆகல அப்படின்னா ஆல்ரெடி அவன் தலைமையில நிறைய தான் போட்டிருப்பாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணி ஆகணும், நீ காலேஜ் முடிச்சோடனே பிளேஸ்மெண்ட் ஆகணும், பிளேஸ்மெண்ட் ஆகும் போதே உனக்கு ஒரு 5 to 6 LPல சேலரி கிடைக்கணும், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வருஷத்துல இன்க்ரிமெண்ட் ஆகி ஒரு 10 LPA போகணும், அடுத்து வேற கம்பெனி போய் 20 LPA ஆகணும், மாசம் 2 லட்சம் 3 லட்சம்ன்ற அளவுக்கு சம்பாரிச்சு ஒரு வீடை கட்டிட்டேன்னா உனக்குன்னு ஒரு சொசைட்டில ஒரு அந்தஸ்து வந்துரும், உனக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்துரும், உன் ஒய்ஃப் நீ ஃப்ரீயா பாத்துக்கலாம், ஒரு கார் வாங்கிக்கலாம், பிள்ளைகளுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும், நம்ம ஒரு எந்த என்விரான்மெண்ட்ல படிச்சு வளர்ந்தோமோ அதை விட பெட்டரான என்விரான்மெண்ட்ல ஸ்கூல்ல பிள்ளைகளை சேர்க்கணும்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காவே ஒரு ஆணோட ப்ரெஷர் வந்து அப்படியே வந்துரும். அப்படிதான் அந்த சிஸ்டமே உருவாக்கி இருக்கு. அந்த சிஸ்டத்தை உருவாக்குனதே ஆண் தான். அந்த சிஸ்டத்துல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறதும் ஒரு ஆண் தான், அந்த கஷ்டத்தை புலம்புறதுமே ஒரு ஆண் தான். ஸோ இந்த இடத்துல ஈக்குவல் பேலன்ஸா பண்ணணும் அப்படின்னா ஒரு பொண்ணு வேலைக்கு போய் ஆகும். வேலைக்கு போனா மட்டும்தான் உன்னோட ப்ரெஷர் இங்க குறையும், இல்லைன்னா எல்லாமே உன் தலைக்குள்ளதான் ஓடுவோம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அதுவும் ராணி மாதிரிலாம் பாத்துப்பேன்னு சொல்லி எல்லாம் ஒரு டைலாக் இருந்துச்சு.
உன்னை நான் ராணி மாதிரி பார்த்தேன்.
நீ ராணி மாதிரிலாம் பாத்துக்க வேணாம்ப்பா, அது ஒரு பொண்ணா பாரு, அது உன் பொண்டாட்டியா பாரு, உன் ஒய்ஃபா பாரு, அந்த மணிக்கு ட்ரீட் பண்ணாலே போதும். அந்த சைடு உன் கூட 400 வருஷம் வாழணும்.
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
இந்த மாதிரி டைலாக் எல்லாம் விட்டாங்கன்னா யாரா இருந்தாலும் சரி, பசங்களா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், ஜஸ்ட் ரன், அவங்க கிட்ட இருந்து ஓடிருங்க, விலகிருங்க.
சாவாசமே வேணாம் போடி.
100 வருஷத்துல இருந்தே இன்னும் மீண்டு வரல, 400 வருஷம் வாழணுன்றதெல்லாம். ஆனா aan paavam பொல்லாதுன்னு நினைச்சு என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க, நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க நினைச்சு நான் படத்தை பார்த்தேன். கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா இருந்துச்சு.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஸோ feminism பேசுறவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லி ஜென்ரலைஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவ feminism பேசுறாளா, இவ இப்படிதான் இருப்பான்ற மாதிரிக்கு. ஸோ சூடோ ஃபெமினிஸ்டா இருக்கிறவங்க, ஃபேக் ஃபெமினிஸ்டா இருக்கிறவங்களை காட்டுறதுக்கு நம்ம என்ன வேணா பண்ணிருக்கலாம், பட் அது எல்லாமே இவங்க தப்பா போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனாலதான் நான் அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். நீங்க இந்த படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆண்களோட கஷ்டத்தை முக்கியமா இந்த படத்துல சொல்லியிருக்காங்களான்றதையுமே மறக்காம சொல்லுங்க. ஸோ feminism ஓட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி போர்ட்ரே பண்ணிருக்காங்க, எப்படி கன்வே ஆயிருக்குன்றதையுமே மறக்காம சொல்லுங்க. ஸோ எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது பீப்புளை, ஸோ அதையுமே மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது ஒரு நல்ல டிஸ்கஷனா கமெண்ட்ஸ்ல உருவாகட்டும்.
அப்படியா? சரி.
I hope you guys like this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like this video, share this video and subscribe to our channel. நானும் உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from Wickrum guys.